வணக்கம். இன்னைக்கு நாம் மகாபாரதத்தில் வர குந்தி தேவியை பற்றி பார்க்க போகிறோம். பாண்டவர்களுடைய தாயான குந்தி தேவி உண்மையில் கிருஷ்ண பரமாத்மாவுடைய அத்தை. கிருஷ்ண பரமாத்மாவுடைய தாத்தா சூரசேனா அவந்தி நாட்டை ஆட்சி புரிஞ்சிட்டு வந்தாங்க. அதே சமயம் அவருடைய சகோதர முறையான குந்தி போஜன் குந்தி நாட்டை ஆட்சி புரிஞ்சிட்டு வந்தாங்க. கல்யாணமாகி நிறைய ஆண்டுகளாகி குந்தி போஜன் குழந்தையே இல்லை. அதனால சூரசேனா குந்தி போஜனுக்கு ஒரு வாக்கு கொடுக்குறார். தனக்கு பிறக்கிற முதல் குழந்தையே அவருக்கு தத்து கொடுக்கறதா. அதே மாதிரி சூரசேனாக்கு முதல்ல பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு பிரீத்தான் பேர் வச்சு அந்த குழந்தைய குந்தி போஜனுக்கு தத்து கொடுக்குறாங்க. குந்தி போஜனும் அவருடைய மனைவியும் இந்த குழந்தையை பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு அந்த குழந்தைய தன்னுடைய நாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. தன்னுடைய நாட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கு அப்புறம் பிரீத்தாவுக்கு குந்தி தேவின்னு பேர் வைக்கிறாங்க. குந்தி தேவியும் நல்ல முறையில் வளர்ந்து இளவரசி ஆகிறாங்க. ஒரு நாள் துர்வாச முனிவர் குந்தி நாட்டுக்கு வர்றாங்க. துர்வாச முனிவர்னாவே எல்லாருக்கும் தெரியும், கோபக்கார முனிவர். அவர் எந்த சமயத்தில் யார் மேலே கோபப்பட்டு சாபம் கொடுப்பாருன்னு தெரியாது. அதனால் எல்லாரும் பயத்தில் இருப்பாங்க. குந்தி போஜன் குந்தி தேவியை துர்வாச முனிவருக்கு பணிவிடை செய்யறதுக்கு நியமிக்கிறாங்க. குந்தி தேவியும் ரொம்ப பணிவா கனிவோட துர்வாச முனிவருக்கு பணிவிடை செய்கிறாங்க. இதனால் சந்தோஷம் அடைந்த துர்வாச முனிவர் அவங்களுக்கு ஒரு வரமாக ஒரு மந்திரத்தை சொல்கிறாங்க. குந்தி, இந்த மந்திரத்தை நீ எந்த தெய்வத்தை வழிபட்டுட்டும் சொன்னாலும் அந்த தெய்வத்தின் அம்சமாக உனக்கு குழந்தை பிறக்கும் சொல்கிறாரு. குந்தி தேவி ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிடுறாங்க. மறுநாள் காலையில் ஆத்தங்கரைக்கு போகிறாங்க. ஆத்தங்கரையில் மேலே சூரிய பகவானை பார்க்குறாங்க. சூரிய பகவானை வழிபட்டுட்டு துர்வாச முனிவர் கொடுத்த அந்த மந்திரத்தை சொல்கிறாங்க. உடனே அவங்க கையில் சூரியனுடைய குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை உடம்புல கவசம் காதில் குண்டலத்தோடு இருக்குது. முதல்ல சந்தோஷம் அடைஞ்ச குந்தி தேவி தனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலே, இந்த குழந்தை நாட்டில் தூக்கிட்டு போனால் மக்கள் என்ன சொல்லுவாங்க பயந்துட்டு பக்கத்தில் ஒரு கூடையில் அந்த குழந்தைய வச்சு ஆற்றுல விட்டுடுறாங்க. ஆத்தங்கரையில், அதாவது மறுபக்கத்தில் தேரோட்டியான அதரதனும் அவருடைய மனைவி ராதாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு திருமணமாகி நிறைய ஆண்டுகளாகி அவங்களுக்கு குழந்தை இல்லை. இந்த குழந்தையை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு அந்த குழந்தையை எடுத்து வளர்க்குறாங்க. அந்த குழந்தைக்கு கர்ணான் பேர் வைக்கிறாங்க. அவனும் வீரசூரனாக வளர்றான். ஏன்னா கர்ணா சாதாரணமான குழந்தை கிடையாது, சூரிய பகவானுடைய பிள்ளை. குந்தி தேவி ஹஸ்தினாபூர் அரசரான பாண்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பாண்டுக்கு 2 மனைவிகள், குந்தி தேவி, மாதிரி. குந்தி தேவி யம தர்மராஜா வேண்டி துர்வாச முனிவர் கொடுத்த அந்த மந்திரத்தை சொல்லி யுதிஷ்டிர பெற்றெடுக்கிறாங்க. அடுத்து வாயு பகவானை வேண்டி பீமனை பெற்றெடுக்கிறாங்க. மூன்றாவது இந்திர பகவானை வேண்டி அர்ஜுனனை பெற்றெடுக்கிறாங்க.
பாண்டுவோட கோரிக்கைப்படி அந்த மந்திரத்தை மாத்ரி கிட்ட சொல்கிறாங்க. மாதிரியும் அஸ்வினி குமார்களை வேண்டி இந்த மந்திரத்தை சொல்லி நகுலன் சகாதேவன் 2 புத்திரர்களை பெற்றெடுக்கிறாங்க. இந்த 5 குழந்தைகளையும் தான் நம்ம பாண்டவர்களை கூப்பிட்டோம். இந்த பாண்டவர்கள் கௌரவர்களுக்கு எதிராக மகாபாரத போரில் போர் புரிஞ்சு வெற்றி பெற்றவர்கள். அதே சமயம் இவர்களுடைய அண்ணனான கர்ணன் கௌரவர்கள் பக்கம் சேர்ந்து பாண்டவர்கள் எதிராக போர் புரிஞ்சார். நன்றிகள்.